வாரா வாரா, டென்ஷன்ல வாரா, இன்னைக்கு என் தலையை தின்ன போறா. என்ன, என்னாச்சு? சோகத்துல அங்கேயே நிக்கிற? என்ன, உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா? ஃபோன் பண்ணாதானே இவ்வளவு டென்ஷன் ஆவ? என்னாச்சு? சொல்லு விஷயத்த.
ஆமா, நான் டென்ஷன்ல இருந்தோடனே உடனே எங்க வீடியோ பிடிச்சி இழுங்க.
சரி சரி, சொல்லு, என்ன நடந்து, என்னாச்சு?
உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு நான் அவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன். அசிங்கப்பட்டதுல எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நீ கஷ்டப்பட்டியா? அப்படி என்ன கஷ்டப்பட்ட? சொல்லு பாப்போம்.
உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு நானும் அத்தையும் கல்யாண வீட்டுக்கு போனோம். அந்த மாரிமுத்து இல்ல, அவங்களுக்கு ஒரு பொண்ணு உண்டு. அந்த வீட்டுக்கு தான், கல்யாண வீட்டுக்கு இன்னைக்கு நானும் அத்தையும் போனோம்.
ஆமா, அம்மா நீயும் கல்யாண வீட்டுக்கு போனீங்க, அதுக்கு இப்ப என்ன?
அதுக்கு என்னன்னா, உங்க அம்மா கல்யாண வீட்டுக்கு போகும்போதே இந்த பாத்திரம் பண்டத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அங்க கல்யாண வீட்டுல வந்து என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளையும் பொண்ணையும் போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் சாப்பிட போகணும். இது எப்படி நடந்து? ஃபர்ஸ்டே பந்திக்கு போயிட்டு யாருமே இல்ல, நாங்க ரெண்டு பேரும் தான் பந்தியில இருந்தோம். சாப்பிட்டு முடிஞ்சு உடனே ஆக்கு ரூம்ல போய் சாப்பாடு எடுத்துட்டு வராங்க.
சரி, நான் கேக்கேன், இங்க வா. சரி, அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க இல்ல, அதுல வீட்டுல வந்து நீ அதுல தின்னியா தின்னலியா?
சிட்டு, விக்கி, என்ன பண்றீங்க? என்ன, இந்த பாயசத்தை வாங்கி குடிங்க.
எதுக்குத்தான் நீங்க வந்தீங்க? நீங்க கூப்பிட வேண்டியதானே, நானே கீழே வந்து வாங்கியிருப்பேன் இல்ல. கால் வலிய வச்சு மாடியில ஏறி வந்திருக்கீங்க.
எப்போ என் பொண்டாட்டி என்ன நடிப்பு நடிக்கிறான். இவ்வளவு நேரம் என் அம்மாவை குறை சொல்லிட்டு, கல்யாண வீட்டுல இருந்து அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, இப்போ அம்மா வந்ததும் நீங்க கூப்பிட்டுருக்கலாம் இல்ல அத்தை, நானே வந்து வாங்கியிருப்பேன் இல்லன்னு மிகப்பெரிய நடிகை இருக்க போல என் பொண்டாட்டி.
பாயசம் நல்ல டேஸ்டா இருக்கு. விக்கி, பாயசத்தை குடி. உனக்கு இந்த பாயசம் நல்லா பிடிக்கும் இல்ல? ரெண்டு பேரும் பாயசத்தை குடிச்சிட்டு கீழே வாங்க, சரியா? சிட்டு, வரும்போது கப்பை கொண்டு வர மறக்காத.
சரி அத்தை, சரி அத்தை, நான் கப்பை கொண்டு வரேன்.
என்ன சிட்டு, பாயசம் நல்லா டேஸ்டா இருக்கு போல, உறிஞ்சி உறிஞ்சி குடிக்க. கல்யாண வீட்டுல நீ பாயசம் குடிக்கலையா? குடிக்காமல வந்த?
போங்க, நான் கீழே போய் சமாதானமா ஒரு பாயசத்தை குடிக்கட்டு. ஒரு பாயசம் குடிக்கும் போது இந்த குடிக்க விட மாட்டாங்க.
ஏய் இரு இரு, நானும் வாரேன், டென்ஷன் ஆகாத.
மோளே, மோளே, உன் மருமக எங்க? அவளை விளி, சாயங்காலம் ஆகுது, இன்னும் ஒரு டீ போடல. என்னம்மா, உங்களுக்கு டீ தானே வேணாம், நான் போட்டு தரேன். என்கிட்ட கேட்க வேண்டியதானே? சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டம்மா. எதுக்கும்மா அவளை போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா, அவ ரெஸ்ட் எடுக்க கலெக்டர் வேலையில பாக்கியா. அவளுக்கு வந்து வேலை செய்ய முடியாதா? எப்ப பார்த்தாலும் அடுக்கலையில நீயே இருந்து வேலை செய்துட்டு இருக்க. புது மருமகன் அப்படியே வச்சிட்டு இருக்காத. அடுக்கலையில விடு, வேலை செய்யட்டு. ஒரு டீ காஃபி போட தெரியாதா அவளுக்கு?
ஏம்மா, மெதுவா பேசுங்கம்மா, அவ காதுல கேட்க போகுது, அப்புறம் ஃபீல் பண்ண போறா. கேக்கட்டு கேக்கட்டு தான் சொல்லியது இவ்வளவு சவுண்ட் போட்டு.
அத்தா, யாருக்கெல்லாம் டீ வேணும், யாருக்கெல்லாம் காஃபி வேணும்? நான் டீ போட போறேன் அத்தா.
மகாராணி இறங்கி வந்துட்டியா? உனக்கு இறங்கி வர இவ்வளவு நேரமா? போய் டீய போடு. என்ன சீனி இல்லாம போடு. சுகர்னு தெரியல, சீனி போடாம கொண்டு வா. எதுக்குமா சிட்டுவை போட்டு இவ்வளவு கஷ்டப்படுத்துறம்மா? அடுத்த வீட்ல இருந்து வந்த பிள்ளை இல்லம்மா. ஏம்மா உனக்கு ஒன்றும் வேற வேலையே இல்லையா?
அத்தைக்கு என் மேல எவ்வளோ பாசம், நான் தான் அவங்கள புரிஞ்சுக்கவே இல்லை. பாட்டி என்ன சொன்னாலும் அவங்க விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாட்டி, அத்தை, என்ன டீ? பாட்டி, நான் உங்களுக்கு சீனி போடாம இந்த கப்ல இருக்கு.
சிட்டு, ரோஸ் அவ என்ன நான் பார்க்கவே இல்லை. காலத்தை கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டும் வரல. நீ அவ ரூம்ல போய் பாரு, அவளை பார்த்து இங்க வர சொல்லு.
சரி அத்தா, சரி அத்தா.